ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு சில பல மாற்றங்களெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது எங்கெங்கே அமைஞ்சிருக்கு, இதனால் என்ன விதமான மாற்றங்களும் என்ன விதமான பலன்களும் நீங்கள் அடைய போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மகர ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு பழனியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாருங்க. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்காரங்க தங்களுடைய லட்சிய இயல்புகளுக்கும் அதிகாரம், பதவி மற்றும் நிதி வெற்றிகளுக்கான ஆசைக்கு பெயர் பெற்றவங்களாக இயற்கையாகவே இருப்பாங்க. அவங்க போட்டித்தன்மை கொண்டவர்கள் மற்றும் தங்களுடைய இலக்குகளை அடைய கடினமாக உழைக்க தயாராக இருக்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க காணப்படுவாங்க. மேலும் மகர ராசிக்காரர்கள் சுதந்திரமானவங்களாக இருப்பாங்க, உறுதியானவங்களாக இருப்பாங்க மற்றும் பொறுமையானவங்களாகவும் இருப்பாங்க. அவர்கள் தங்களுடைய விசுவாசம், பணிவு மற்றும் வலுவான பணி நெறிமுறைகளுக்கு பெயர் பெற்றவர்களாக இவங்க காணப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மகர ராசியானது ஆடுகளால் குறிப்பிடப்படுது. பாரம்பரியமாக பாதி ஆடு பாதி மீன் என சித்தரிக்கப்பட்டிருக்கு. இந்த இரட்டைத்தன்மை அவர்களின் ஆளுமையில பிரதிபலிக்கிறது. மேலும் இது இவர்களின் ராசி மண்டலத்தில் மிக சிக்கலான நபர்களின் ஒருவராக கண்டிப்பாக ஆக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மகர ராசிக்காரர்கள் இரட்டை இயல்புடையவங்களாக இருப்பாங்க. ஒரு பக்கம் லட்சியம், முயற்சி மற்றும் கடின உழைப்பாளி. அவர்கள் மிகவும் ஊந்துதல் கொண்டவர்களாக இருப்பாங்க. அடையக்கூடிய இலக்குகளை நிர்ணயிப்பாங்க மற்றும் வாழ்க்கையை நேசிக்கக்கூடிய நபர்களாக இவங்க இயற்கையாகவே இருப்பாங்க. மகர ராசிக்காரர்களின் மறுபக்கம் வெற்றிக்கான உண்மையான அல்லது உணர்வுபட்ட தடைகளால் தடுக்கப்படுது. இந்த தடைகளை எதிர்கொள்ள ஊந்துதல் இல்லை. தேர்ச்சி பெற்ற மகர ராசிக்காரர்கள் கூட புகார் செய்வதில் சுய பரிதாபத்திலும் ஈடுபடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் மகர ராசிக்காரர்களின் உள்முகம் சிந்தனையும் தனிமையின் மீது விருப்பம் இருந்து கொண்டே இருக்குங்க. அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு சில பல மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகிறது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் மகர ராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக அமைஞ்சிச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காம பதிவிடுங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக இந்த பதிவு கண்டிப்பாக இருக்கக்கூடும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு தடைகள் அனைத்தும் விலகப் போகுது. மேலும் ராசிக்கு குரு மற்றும் வக்ர செவ்வாயின் எட்டாவது பார்வை நல்ல சம்பவங்களை நடப்பதற்கான அறிகுறி தென்படும். பரிபூரண வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். கடந்த 7.5 ஆண்டு காலமாக உடலிலும் உள்ளத்திலும் வேதனைப்பட்டு வந்த மகர ராசி அன்பர்களுக்கு இனி உங்களுக்கு வெற்றி கனி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்க போகுது. எப்பொழுதுமே உழைத்து கொண்டே இருக்கும் ஆர்வம் மிகுந்தியாகவே இருப்பீங்க. துணிந்து சில முடிவுகளை எடுக்க முயற்சி எடுப்பீங்க. அந்த முயற்சியில கூட வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் பூர்வீக சொத்து கொடுத்து விட்டு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில ஆர்வம் காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் சொத்து விற்பனையில எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சம்பள உயர்வோடு கூடிய பதவி உயர்வு கிடைக்க போகுது. மேலும் படித்து முடித்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். உடல்நிலை தேரும். ஆன்மீக சம்பந்தப்பட்ட சுற்றுலா பயணங்கள் மேற்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் புனித தலங்களை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்ப உறவுகளிடம் தேவையற்ற பேச்சை தவிர்த்து கொள்வது நல்லது. மேலும் சனிக்கிழமையன்று கால பைரவரை வழிபட நிறைய விதமான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய ராசிநாதன் சனி என்பதால் ஏழரை சனியால் பெரிய இடையூறுகள் ஏற்படாது. ஆயினும் கூட சனியை மந்தன் என்று அழைப்பதால் எந்த காரியமாக இருந்தாலுமே மந்தமாகவே நடக்கும். வருமான பற்றாக்குறை அகலும். என்றாலுமே பணம் வந்து மறு நிமிடமே செலவாகிவிடும். மேலும் ஆரோக்கியத்தில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு சனி பகவான். இதனால் அவரோடு சுக்கிரனும் இணைந்திருக்கிறாரு. மேலும் ஏழரை சனி முதல் சுற்றாக இருப்பதால் பொருளாதார பிரச்சனைகள், நிம்மதி குறைவு ஏற்படும். இரண்டாவது சுற்றாக இருப்பினும் வசதி அப்படிங்கிறது வாய்ப்பு கூடும். மூன்றாவது சுற்றாக மற்றும் நான்காவது சுற்றாக ஆரோக்கிய தொல்லைகள் வரக்கூடும். குரு வக்ர இயக்கத்தில் இருப்பதால் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. விரயத்திற்கேற்ற வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் தான் இந்த பௌர்ணமியானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே போல் 3இல் ராகுவும் 9இல் கேதுவும் ஆண்டு தொடக்கத்தில் சஞ்சரிக்கிறாங்க. மேலும் ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு அஷ்டமத்தில் கேது சஞ்சரிக்க போவதால் உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு மிக மிக எல்லா விஷயத்திலுமே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொருளாதார பற்றாக்குறை அதிகரிக்கும், அலைச்சல் அப்படிங்கிறது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சனிப்பெயர்ச்சி வரை பொறுமையாக செயல்படுங்க. விரயங்கள் சுப விரயங்களாக கண்டிப்பாக மாறும். மேலும் உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் வரும். மனக்கவலை அதிகரிக்காமல் இருக்க இது போன்ற காலங்களில் மந்த வழிபாடு, அதாவது சனி பகவானை வழிபட்டு வாருங்க. நல்ல பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். கடன் சுமை குறைய நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இல்லத்தில் சுப காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால் ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் இருக்காது. மனதில் நினைத்ததை செய்ய முடியாத சூழ்நிலை உருவாக போகுது. மேலும் முதியவர்களை நம்பி எதுவும் செய்ய இயலாது. புனித பயணங்கள் அதிகரிக்கும். மகிழ்ச்சி குறைவால் இருக்க ராகு கேதுக்குரிய வழிபாடுகளை செய்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. கல்யாண முயற்சி கைக்கூடி வரும். உதாசீனப்படுத்திய உறவினர்கள் தேடி வருவாங்க. பொருளாதாரத்தில் இருந்து வந்த பற்றாக்குறைகள் விலகப் போகுது. வியாபாரம் மற்றும் வெற்றி நடை போட போகுது. மேலும் உத்தியோகத்தில் பதவி உயர்வு, பணி நிரந்தரம் கண்டிப்பாக கிடைக்கும். இதனால நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் எடுத்த முயற்சி அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். ஆதாயம் தரக்கூடிய தகவல்கள் அடுத்தடுத்ததாக வந்து கொண்டே இருக்கும். பழைய பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புதியவர்களை சேர்த்து கொள்ளலாமா என்று சிந்திப்பீங்க. மேலும் தொழிலில் போட்டிகள் விலகும். சொந்த பந்தங்கள் உங்கள் முன்னேற்றத்தை கண்டு ஆச்சரியப்படுவாங்க. அந்த வகையில தான் உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நடக்க போகுது. மேலும் புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். சங்கிலி தொடர்போல் கடன் சுமை கூடினாலுமே அதை சமாளித்து விடுவீங்க. நீண்ட தூரத்தில் பணிபுரியும் உறவினர்கள் உங்கள் நிழல்களை தேவைகளாக பூர்த்தி செய்ய உதவுவாங்க. மேலும் இல்லத்தில் சுப காரியங்கள் நடைபெற வழி பிறக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சுகஸ்தானத்தில் சனியின் பார்வை பதிவதால் ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இருக்காது. என்றாலும் கூட ஒரு சில பிரச்சனைகளை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். வழிபாடுகளால் கெடு பலன்கள் குறையும். வரவுக்கு முன்பாக செலவு காத்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உடல் நலம் சீராக இருக்கும். உள்ளத்தில் உற்சாகம் குடிக்கொள்ளும். கனவுகள் அனைத்துமே நனவாகும். சகாயஸ்தானத்திலும் லாபஸ்தானத்திலும் குருவின் பார்வை பதிவதால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் இந்த பௌர்ணமிக்கு பிறகு நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றி வாய்ப்புகள் வீடு தேடி வரும். உடன்பிறப்புகள் உதவிகரமாக இருப்பாங்க. பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடியும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அதிகார பதவியில் இருப்பவங்களால சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பிரிந்திருந்த தம்பதியர் ஒரே இடத்துல பணிபுரிய வாய்ப்புகள் கிடைக்கும். உச்ச குருவால நன்மைகள் கிடைக்கும். யோகமா உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப சுமை கூடும். பிறருக்கு நன்மை செய்தாலும் அது தீமையாக தெரியும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. பற்றாக்குறையின் காரணமாக ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரக்கூடும். மனதில் நினைத்ததை செய்ய இயலவில்லையே என்று கவலைப்படுவீங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம மகர ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்க போகிறது என்பதை பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மகர ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பழனியில் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. நன்றி.